இப்படி ஒரு அசிங்கம் எனக்கு தேவையா? எங்க அம்மா வந்து மாட்டுக்கு சுருட்டி வச்ச கள்ளக்கொடி எடுத்து கொட்டாயில போட சொன்னாங்க. எதுமா இந்த கள்ளக்கொடி எல்லாம் மாட்டு கொட்டாயில போடவா? சரி ஓகே, ஈஸியா தூக்கி போடலாம்னு பார்த்தா அந்த கள்ளக்கொடியை அசைச்சு பாக்குறேன், அசைதோ தவிர தூக்க முடியல. அப்பதான் எங்க அம்மா என்ன பார்த்து ஒண்ணு சொல்லிட்டாங்க, ஏன்டா இந்த கள்ளக்கொடியை கூட தூக்க முடியல, துன்ற சோத்தெல்லாம் எங்க தான் வைக்கிற, நீ ஒரு ஆம்பளைடா அப்படின்னு கேட்டாங்க. இஹிஹி, துன்ற சோத்தெல்லாம் எங்கேயும் வைக்கல, பாத்ரூம்ல தான் வைக்கிறேன். சீ போடா, நீ ஒண்ணுத்துக்கு ஆக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பார்த்து இப்படி சொன்ன உடனே வந்து பாருங்க ஒரு கோபம் செம்ம. இப்போ பாருங்க நம்ம ஐடியாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குட்டி சைக்கிளை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ஒரு கள்ளக்கொடி ரோலையும் அந்த சைக்கிளை தூக்கி வச்சு கொண்டு போய் மாட்டு கொட்டா. என்னடா சாஞ்சி போச்சே, சரி நிமித்தி வச்சுட்டு திரும்பவும் தூக்கி வைக்கலாம். ஏய் சைக்கிளை சும்மா காண்டேத்திங்கிற, கொஞ்ச நேரம் சும்மா தான் நில்லாம், விழுந்துறாத. இப்படியே 2 மணி நேரமா சைக்கிளை நிக்க வச்சுட்டு கள்ளக்கொடியை தூக்குறோம், சைக்கிள் கீழே விழுந்துட்டே இருக்கு. குருவிஸ், இது வேலைக்கு ஆகல. பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகல, ஆனா பிளான் you work out ஆகும். பிளான் யூனா என்ன தெரியுங்களா? இந்த கள்ளக்கொடியை இப்படி திருப்பி வச்சு உருட்டுறது. பிளான் யூனா உருட்டு. ஒரு ஒரு கள்ளக்கொடி ரோலா சும்மா உருட்டி உருட்டி கொண்டு போய் மாட்டு கொட்டாயில சேஃபா சேர்த்தாங்க. நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படி. நான் சும்மாவே உருட்டு உருட்டுன்னு உருட்டுவேன், இப்ப வேற உருட்டுற வேலை. அப்போ எப்படி உருட்டுவோன்னு நீங்களே பாத்துக்கோங்க. குருவிஸ், நாங்கெல்லாம் 40 ஆள் செய்யக்கூடிய வேலையை 4 நிமிஷத்துல முடிப்போம்.
110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.